ஒன்றும் இல்லை, ரொம்ப வேலைப்பளு தான். ஆயிஷா அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி உங்களுக்கு சொல்லலான்னு வந்திருக்கேன். ஒரு விஞ்ஞான நூலுக்கு அதன் ஆசிரியர் எழுதிய முன்னுரை தான் இந்த ஆயிஷா. இந்த விஞ்ஞான கேள்வி பதில் நூலையும் இந்த வரிசையில் வரக்கூடிய இன்னும் பிற 12 நூல்களையும் நான் தமிழில் எழுத தூண்டியது ஆயிஷா தான். இந்த நூலுக்குள்ளே நம்ம நுழையும் போது என் ஆயிஷாவை பற்றி நீங்கள் தெரிந்துக்கணும்ல. ஏன்னா இந்த புத்தகம் எங்கும் வார்த்தைகளாக வாழ்பவள் தான் அவள். உங்ககிட்ட சொல்கிறது என்ன இருக்குது? இதை எழுதி கொண்டிருக்கும் இந்த நொடியில் என் விழிகள் கனத்து போகுமாறு கண்ணீர் குப்பளிக்கிறது தெரியுமா? இந்த நூலை எழுதிய ஒரு தேர்ந்த விஞ்ஞானவாதிக்கும் கூட ஆயிஷாவின் கதையை எழுதி கொண்டிருக்கும் ஒருத்திக்கு இடையில தான் எத்தனை வித்தியாசம். என் ஆயிஷாவை நினைக்கும் போது மட்டும் இப்படி குழந்த மாதிரி துக்கம் கொப்பளிக்க அழ நேர்கிறது எனக்கு. எனக்கு முத முதல்ல தெரிய வந்த ஆயிஷாவுக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? 15. நான் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றிய ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் 10ஆம் வகுப்பு பி பிரிவில் 56 மாணவிகளில் ஒருத்தி தான் அவள். அப்பள்ளி மாணவியர் விடுதியின் காப்பாள யுவதிகளில் ஒருத்தியாக அங்கேயே தங்கியிருந்த எனக்கு சற்றேறக்குரிய ஒரு செக்கு மாட்டு வாழ்க்கை பழகி போயிருந்தது. நாங்கள் 8 பேர் அவ்விதம் காப்பாள யுவதிகளாக நியமிக்கப்பட்டிருந்தோம். திருமணமானவதன் மூலம் இந்த சூழல் வாழ்விலிருந்து தப்புவோர், அவர்களுக்கு பதிலாக வரும் புதியோர் தங்கள் திருமணத்துக்காக காத்திருக்க தொடங்கும் அப்பணியிடத்தில் சற்றேறக்குரிய நிரந்தர யுவதிகளாகவே நானும் ஆஸ்துமாக்காரி ஒருத்தியும் திருமணமாகவே தங்கி போயிட்டோம். நீண்ட பகலும் நிம்மதியற்ற இரவுகளும் கூட என்னை தின்று கொண்டிருந்த அந்த நாட்களில் எனக்கு அறிமுகமானவள் தான் அவள். அதிகம் கவர்கிற விதத்தில் இல்லை ஆயிஷா. பற்கள் ரொம்ப துருத்தி இருக்கும், முகத்தில் வந்து விழுகிற ஒரு கேசம், அதை பற்றி அக்கறையும் இன்றி 4வது வரிசையில் குச்சியாக அமர்ந்திருக்கும் ஒருத்தி ஆசிரியையின் அபிமானத்தை பெற வாய்ப்பு இல்லையே. தவிர நான் அவர்களது வகுப்பாசிரியையும் இல்லை. வருகை பதிவேட்டை சரி செய்யவும் ஒவ்வொரு மாணவியையும் நெருக்கமாக அறியவும் எனக்கு வாய்ப்பில்லை. ஆகையால் முதலில் எனக்கு ஆயிஷா யாரோ ஒரு ஒருத்தி தான். முத முதல்ல அவளை அறிய நேர்ந்த சந்தர்ப்பத்தை நினச்சி நினச்சி நான் பார்க்குறேன். எனக்கு சிலிக்குது. பல ஆண்டுகளாக ஒரு வகுப்பில் ஒரு குறிப்பிட்ட பாடத்தையே நாம் தொடர்ந்து போதிக்கும் எல்லா ஆசிரியையும் போல தானே நானும் ஒரு எந்திரமாக ஆகி போயிருந்தேன். சில வேளைகளில் சில பாடங்களை நடத்தினோமா என்ற ஞாபகம் கூட எனக்கு இல்லாமல் கூட நடந்திருக்கலாம்.
இருக்கட்டும், சில வேளைகளில் சில பாடங்களை நடத்தினோமா என்ற ஞாபகம் இல்லாமல் கூட நடத்தி இருக்கிறேன். எனக்கே அது தெரியலை. இத்தனை வருடத்தில் 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் என்ன பெருசாக மாறிடுச்சு? காலையில் எழுந்து பல் துலக்குவதை உற்சாகத்தோடவா செய்கிறோம்? எப்போதாவது புதிய ப்ரஷ்ஷு அல்லது பேஸ்ட்டுன்னு சொல்லி இங்கேயும் அதுவும் இல்லை. என்ன இங்கேயும் அதுவும் இல்லை. அதே ஓம்ஸ் விதி தான், ஒரே செல் பிரிதல் தான். புதிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமற்று ஒரு எந்திரமாக கீறிச்சிட்டு கொண்டிருந்த என்னை என் முகத்தில் கேள்விகளால் ஓங்கி அரைஞ்ச ஆயிஷா. ஆயிஷா, அன்று காந்தவியல் குறித்து பாடம். பூமி எப்படி ஒரு காந்தமாக உள்ளதென விளக்கி கொண்டிருந்தேன். ஒரு காந்தம், அதுவும் செவ்வக வடிவ காந்தம். அதை கையில் உயர்த்தி காட்டினேன். சிரமமே இல்லை. காந்தத்தின் வடநோக்கு அம்சம் குறித்து வழக்கமாக எந்திரித்தனத்துடன் யாவரையும் உறக்க வைத்துவிடும். இந்த இடத்துல நல்லா எல்லாரும் உறங்க கூட வைத்திரும். என் துணையில் கரும்பலகையில் சில கிறுக்கல்களுடன் நடத்தி கொண்டே போனேன். எவ்வளோ நேரமோ எவ்வளோ நேரமோ. மிஸ் மிஸ் என்றொரு குரல். கரும்பறையிலிருந்து நான் திரும்புகிறேன். எதற்காகவோ திடுக்கிட்டபடி எழுந்து நிற்பவள் வழக்கமான எங்கள் அக்கறையற்ற பார்வையுடன், என்ன வாந்தி வருதா என்றேன். வகுப்பே கொல்லன சிரித்தது. சரியான முட்டாள் நான். எப்பேற்பட்டவள்! என் ஆயிஷாவை போய் எப்படி சொல்லியிருக்கிறேன்? இல்லை மிஸ், இல்லை மிஸ், சந்தேகம். இது நிச்சயம் ஆச்சரியமான ஒன்று தான். சராசரி ஆசிரியை யாரையும் இது எரிச்சலூட்டுவது தான். சட்டென முகச்சுருக்கி சுள்ளென எரிந்து விழும் குரலில் என்ன என்றேன். கடைசி வரிசையில் யாரோ சிரித்தார்கள். கடைசி வரிசையில் யாரோ சிரித்தாங்க. அப்பெண்ணின் இளைத்த தேகம் நடுங்குவதை கூட நான் காண முடிந்தது. யா, பக்கத்து இருக்கைக்காரி அவளது சட்டையை இழுக்கிறாள். காப்பாற்றி உட்கார வைக்கும் முயற்சி. பின் மறுபடியும் என்ன என்றேன். மிஸ், மிஸ், அந்த காந்தத்தை ரெண்டா வெட்டினா என்ன ஆகும் மிஸ், என்ன ஆகும் மிஸ்?
நெடுநாள் தூக்கத்திலிருந்து எழுந்தவள் போலானேன். இதுவரை இல்லாத அர்த்தத்தில் அவள் என்னை பார்த்தாள். நான் அறிவியல் போதினியாக வந்துவிட்ட இந்த 6 வருடங்களில் காந்தவியல் பற்றி நான் சந்திக்கும் முதல் சவால் இது. காந்தத்தை பற்றி யோசித்து 3 நிமிட அவகாசத்திற்கு பிறகு சற்று பொறி தட்டியது. 2 காந்தம் கிடைக்கும். சரி, பதில் சொல்லியாகிவிட்டது. ஆனால் அவள் உட்காரவில்லை. மிக கடினப்பட்டு புன்னகைக்க முயற்சி செய்தாள். அந்த காந்தத்தை வெட்டிக்கிட்டே போனா, உதாரணமாக நமக்கு இந்த காந்தத்தை துண்டாக்கி கிடைத்த காந்தங்களின் எண்ணிக்கை ஒரு முடிவுறா எண் என்று வச்சுட்டா ரொம்ப சிம்பிள்மா. முடிவுறா எண்ணிக்கையில் காந்தம் கிடைக்கும். மீண்டும் நிசப்தம். லேசாக வியர்க்குது அவளுக்கு. வகுப்பு உற்சாகத்தில் ஒரு போட்டியை ரசிப்பது போல உணர்ந்தேன். உடனே உட்காரு என்றேன். பின் நடந்து கொண்டிருந்தேன். ஏதோதோ பாவனையாக பேசிக்கொண்டு குறுக்கு நெடுக்காக மணி அடிக்கும் வரை அலைந்து விட்டு வகுப்பிலிருந்து வெட்கமில்லாமல் மிடுக்காக வெளியேறினேன். அடுத்த வகுப்பறையை தாண்டி இருக்க மாட்டேன். கூடவே வந்த நிழல். Miss, miss, please, please miss, ஒரே ஒரு நிமிஷம் மிஸ். அப்படி சொல்லும்போது அவள் முகத்தை பார்க்க வேண்டும் நீங்கள். அதற்கு மேலும் புறக்கணிக்க முடியவே இல்லை. புறக்கணிக்கவும் முடியவே முடியாது. என்ன சொல்லு? காந்தம் பற்றி தான் மிஸ். சொல்லுமா சொல்லு, டைம் ஆச்சுல்ல. முடிவுறா எண்ணிக்கையிலான காந்தங்களை ஒரே நேர்கோட்டில் வச்சா எதிர் துருவங்களை கவரும் அதன் இயல்பு என்ன ஆகும் மிஸ்? ஒரு காந்தத்தின் வடக்கு மறு காந்தத்தின் தெற்கை இழுக்கும். ஆனால் இழுபடும் காந்தத்தின் வடக்கே அடுத்துள்ள காந்தம் ஏற்கனவே இழுத்து கட்டி இருக்கும் இல்லையா மிஸ்? ஆமாம், அதுக்கு என்ன அதுக்கு என்னன்ற? என் சந்தேகமே அங்கே தான் இருக்கு மிஸ். எல்லா காந்தங்களின் கவர்திறனும் ஒன்றென கொண்டால் அவை ஒட்டி கொள்ளத்தானே வாய்ப்பே இல்லையே. எப்புறமும் நகராமல் அப்படியே தானே இருக்கும்.
Dash dash dash. என் சந்தேகமே அங்கே தான் இருக்குது. எல்லா காந்தங்களின் கவர்திறனும் ஒன்றென கொண்டால் அவை ஒட்டி கொள்ளத்தானே வாய்ப்பே இல்லையே. எப்புறமும் நகராமல் அப்படியே தானே இருக்கும். ஏன் நாம் இந்த பிரபஞ்ச முடிவுறா எண்ணிக்கையிலான காந்தங்களை நேர்கோட்டில் வைத்தது போல அமைக்கப்பட்டதா வச்சுக்க கூடாது? அந்த கோணத்தில் பூமிங்கிற காந்தத்தை ஆராயலாம் இல்லையா? 13 வருட பள்ளி வாழ்க்கை, பின் 3 ஆண்டு இயற்பியல் பல்கலைக்கழகத்தில் வேற. இப்படி ஒரு கேள்வியை நான் கேட்டு கொண்டதாகவே நினைவில்லை. எங்கோ படித்ததா ஞாபகம் என்றேன். ஏதாவது சொல்ல வேண்டுமே. The truth of magnets, Wedgwood students கிங்லிக்கு எழுதியது. அருமையாக இருக்குது, படிக்கிறீங்களா miss? Miss, the truth of magnets, Wedgwood students Kingling எழுதியது. அருமையாக இருக்கு மிஸ், படிக்கிறீங்களா மிஸ்? இந்த புத்தகம்லாம் நீ படிக்கிறியா? ஆ, அவ்வளோதான், என் ஆயிஷா கிடைத்து விட்டாள். அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்று வரை நான் மீள முடியவில்லை. அறை வாங்கியவளைப் போல புத்தகத்தை வாங்கி கொண்டு சரசரவென ஆசிரியர் அறைக்கு நடந்தேன். என்ன, முதல் அத்தியாயம் அருமையாக இருக்கா? ரெண்டாவது அத்தியாயத்தை இன்னொரு நாள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.